துபாய் ஆட்சியாளர் இன்று அறிமுகம் செய்த புதிய சட்டம் என்னவென்றால், தவறவிட்ட பொருட்களை ஒப்படைக்கும் நபருக்கு 50,000 திர்ஹாம்ஸ் வரை வெகுமதி வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. துபாயில் தவறவிட்ட பொருட்களை காவல்துறையிடம் திருப்பி ஒப்படைக்கும் நபர்களுக்கு 50,000 திர்ஹாம்ஸ் வரை வெகுமதி கிடைக்கும். அமீரகத்தின் ஆட்சியாளரான ஷேக் முகமது பின் ரஷித் அல் மக்தூம் அவர்கள் தொலைந்து போன அல்லது கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்களை ஒப்படைக்கும் சட்டத்தை அறிவித்துள்ளார். இந்த சட்டத்தின்படி பொருட்களின் மதிப்பில் 10% வரை வெகுமதி வழங்கப்படும். அதிகபட்சமாக 50,000 திர்ஹாம்ஸ் வரை இருக்கும். இந்த புதிய சட்டத்தின்படி தொலைந்து போன பொருட்கள் அல்லது கைவிடப்பட்ட பொருட்கள் என இரண்டாக வகைப்படுத்தப்படுகிறது. தொலைந்து போன சொத்து என்பது சட்டபூர்வ மதிப்பு மற்றும் உரிமைகளை கொண்ட பணம் அல்லது அசையும் பொருட்களை வரையறுக்கிறது. ஆனால் உரிமையாளர் தற்செயலாக இழக்கிறார், அவற்றை விட்டுக் கொடுக்கும் நோக்கம் இல்லை. இதில் சட்டம் தவறான விலக்குகளை உள்ளடக்காது. கைவிடப்பட்ட சொத்து என்பது உரிமையாளர் அல்லது சட்டபூர்வ உரிமையாளர் வேண்டுமென்றோ அல்லது மறைமுகமாகவோ விட்டுக் கொடுத்த பணம் அல்லது சட்டபூர்வ மதிப்புள்ள அசையும் பொருட்களை குறிக்கிறது. இந்த தவறவிட்ட பொருட்களை கண்டுபிடிப்பவர்கள் 24 மணி நேரத்திற்குள் துபாய் காவல்துறையின் மின்னணு அமைப்பில் பதிவு செய்ய வேண்டும். தொடர்ந்து தங்களிடம் கிடைத்த பொருட்களை 48 மணி நேரத்திற்குள் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் ஒப்படைக்க வேண்டும். மேலும் யாராவது கைவிடப்பட்ட பொருட்களை கண்டுபிடிப்பவர்கள் அதை தன்னுடைய பொருட்களாக பயன்படுத்தக்கூடாது. அதை தங்களுக்கு சொந்தமானவை என்று நினைக்கவும் கூடாது. மேலும் அவர்கள் இதற்கு இணங்க தவறினால் அவர்களுக்கு தக்கபடி தண்டனை வழங்கப்படும் என துபாய் காவல்துறை கூறியுள்ளது.